வெளிமாநில மக்கள் தமிழ்நாட்டை பற்றி பெருமையாக பேசுகிறார்கள் இதெல்லாம் உங்களுக்கு எங்க தெரிய போகுது பழனிசாமி அவர்களே உங்களுக்கு தெரிந்தது துரோகம் செய்வது மட்டும்தான் திருவாரூரில் நலத்திட்டங்கள் வழங்கும் விழாவில் முதலமைச்சர் பேச்சு திருவாரூர் வருகை தந்துள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் திருவாரூர் நகர பகுதியில் உள்ள சன்னதி தெரிவில் வீடுகளுக்கு சென்று ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் உறுப்பினர்களை சேர்த்தார் தொடர்ந்து திருவாரூர் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள எஸ் எஸ் நகர் திடலில் அமைக்கப்பட்டுள்ள அரங்கில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கினார் புதிதாக தொடங்கப்பட உள்ள பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார் கட்டி முடிக்கப்பட்ட பணிகளை திறந்து வைத்தார் இதில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் ரூபாய் நாற்பத்தி கோடி மதிப்பில் பல்வேறு துறைகளில் ஆயிரத்தி இருநூற்று முப்பத்தி நான்கு முடிவுற்ற பணிகளான சார்பதிவாளர் அலுவலகம் துணை சுகாதார மைய கட்டிடம் விதை சேமிப்பு கிடங்கு நீடாமங்கலம் ரயில்வே மேம்பாலம் புதிய காவல் நிலையம் பத்திரப்பதிவு அலுவலக கட்டிடம் உள்ளிட்டவை தொடங்கி வைத்தும் பல்வேறு துறைகளில் இரண்டாயிரத்து மூன்று புதிய திட்டப்பணிகளுக்கான அடிக்கல் நாட்டியும் அறுபத்தி ஏழாயிரத்து நூற்றி எண்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார் இவ்விழாவில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகன சந்திரன் தமிழ்நாடு அமைச்சர்கள் கே என் நேரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் மெய்யநாதன் அன்பின் மகேஷ் பொய்யாமொழி டி ஆர் பி ராஜா கோவி செழியன் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வை செல்வராஜ் முரசொலி சட்டமன்ற உறுப்பினர்கள் பூண்டி கலைவாணன் மாரி முத்து தாட்கோ தலைவர் இளையராஜா உட்பட அரசு அலுவலர்கள் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்கள் பயனாளிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர் இவ்விழாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு ஸ்டாலின் பேசுகையில் நிறைவேற்றுகிற புதிய அறிவிப்புகளை நான் வெளியிடாமல் வரமாட்டேன் அப்படி இருக்கும்போது என்னுடைய சொந்த டெல்டா மாவட்டத்துக்கு வந்துட்டு அறிவிப்பு இல்லாமல் போனால் நீங்கள் விட்டுருவீங்களா நான் போயிட முடியுமா முடியாது முதலாவது அறிவிப்பு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த ஜூப்ளி மார்க்கெட் பகுதியில் பதினோரு கோடி ரூபாய் செலவில் புதிய வணிக வளாகம் அமைக்கப்படும் ரெண்டாவது அறிவிப்பு திருவாரூர் மாவட்ட மாணவர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நன்னிலவட்டம் பண்டாம்பாலை ஊராட்சியில் ஐம்பத்தாறு கோடி ரூபாய் செலவில் அனைத்து வசதிகளோடு திருவாரூர் மாவட்ட மாதிரி பள்ளி புதிதாக அமைக்கப்படும் மூணாவது அறிவிப்பு மன்னார்குடி பகுதியில் இருக்கக்கூடிய மாணவிகள் பயன்பெறக்கூடிய வகையில் மன்னார்குடி நகராட்சியில் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அரசு மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி புதிதாக அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறுகள் வாய்க்கால்கள் வடிகாலின் மதகுகள் மற்றும் நீர் ரெகுலேட்டர்கள் ஆகியவை நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்படும் ஐந்தாவது அறிவிப்பு நன்னீழமட்டத்தில் இருக்கக்கூடிய பூந்தோட்டம் பகுதி மக்களோட நீண்ட கால கோரிக்கையான புறவழிச்சாலை அமைப்பதற்கான விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்படும் ஆறாவது அறிவிப்பு பாரம்பரிய நெல் ரகங்களை தம் வாழ்நாள் முழுவதும் பேணி பாதுகாத்த நெல் ஜெயராமன் அவருடைய அருள்மணியை போற்றக்கூடிய வகையில் திருத்தரப்பூண்டியில் அவருக்கு நினைவுச்சிலை அமைக்கப்படும் இந்த அறிவிப்புக்கள் எல்லாம் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் தலைமைச் செயலக துறைவாரியாக ஆய்வை நான் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கிறேன் நெஞ்ச நிமர்த்தி சொல்லுகிறேன் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளவு திட்டங்களை எந்த அரசும் செஞ்சிருக்காது எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நில இந்த திட்டங்களை திட்டங்கள் எப்படி செயல்படுத்துகிறோம்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் பல்வேறு நிதி நெருக்கடிக்கு மத்தியில் ஆமா மத்தியில் நமக்கு இடையூறாக இருக்கக்கூடிய ஒன்றிய அரசையும் சமாளித்து இவ்வளவு சாதனைகளை செஞ்சிருக்கிறோம் தொடர்ந்து செய்யத்தான் போகிறோம் இதெல்லாம் பார்த்து தங்கிக்க முடியாத எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இப்போ என்ன செய்கிறார் தமிழ்நாட்டை மீட்போம் சாரி தமிழகத்தை மீட்போம் என்று ஒரு பயணத்தை தொடங்கி இருக்கிறார் ஏன்னா தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுகிற கூட்டத்துக்கிட்ட இப்போ அதிமுகவை சேர்த்துட்டாரு அதிமுகவை மீட்க முடியாத இவர் தமிழகத்தை மீட்கப் போகிறாராம் திருவாளர் பழனிசாமி அவர்களே உங்கள் கிட்டே இருந்து தமிழ்நாடு ஏற்கனவே மீட்கப்பட்டு விட்டது அவலமான ஆட்சியை நடத்துனீங்க கொஞ்சம் நஞ்சமல்ல செஞ்ச குற்றங்களில் இருந்து காப்பாற்றிக்க பாஜக கிட்ட ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டையும் தமிழ்நா தமிழர்களையும் அங்கே கொண்டு போய் அவருடைய உரிமைகளை அடகு வச்சிங்க நீங்கள் செஞ்ச கேடுகள் ஒன்றா ரெண்டா அதையெல்லாம் சரி செஞ்சு இன்று இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி தான் நம்பர் ஒன் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு இதை நான் சொல்லலை இதை ஒன்றிய அரசால் சொல்லியிருக்கிறாங்க ஒன்றிய அதை மறைக்க முடியல மறுக்க முடியல நிமிர்ந்த தமிழ்நாட்டை இன்னைக்கு வளர்த்தெடுத்திருக்கிறோம் வெளிமாநில மக்கள் எல்லாம் தமிழ்நாட்டை பற்றி பெருமையோடு பெருமையோடு பேசுகிறாங்க இதெல்லாம் உங்களுக்கு எங்கே தெரிய போகுது பழனிசாமி அவர்களை உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் துரோகம் செய்கிறது மட்டும்தான் உங்களை கொண்டு வந்தவருக்கு துரோகம் செஞ்சு வெளியில் அனுப்புனீங்க உங்களை நம்பி கொடுக்கப்பட்ட கட்சிக்கும் அந்த தொண்டர்களுக்கும் துரோகம் செஞ்சு கூட்டணி வச்சிங்க ஆட்சியில் இருந்தப்போ தமிழ்நாட்டை உரிமைகள் அடகு வச்சு தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேருக்கும் துரோகம் செஞ்சீங்க நாங்கள் கேட்கறது ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கறதில்லை நாம கொடுக்குற ஜிஎஸ்டி அந்த நிதியையும் நமக்கு ஒழுங்காக திருப்பி தரதில்லை சிறப்பு திட்டங்கள் எதுவும் கிடையாது ஏன் ஒன்றிய அரசோடு திட்டங்களுக்கு நாம் தான் நிதி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம பசங்க படிக்க தேவையான பள்ளி கல்வி நிதியை எல்லா மாநிலங்களுக்கும் தரக்கூடிய நிதியை நமக்கு மட்டும் கொடுக்கல தமிழ் வளர்ச்சிக்கு நிதி இல்லை தமிழுடைய பெருமையை வெளிவரக்கூடாதுன்னு கீழடி ஆய்வ ஆய்வறிக்கையை வெளியிட மறுக்கிறாங்க கீழடினா அவருக்கு என்ன தெரியுன்னா கீழே படுத்துட்டு போகிறார் பாருங்கள் அதுதான் அவருக்கு தெரியும் கீழே அந்த ஆய்வறிக்கையே வெளியிடாமல் இருக்கிறாங்க அது மட்டுமா தொகுதி மறுவர அந்த பிரச்சனை இப்போ வாக்காளர் பட்டியலை குளறுபடியாகி இருக்கக்கூடிய பிரச்சனை இப்படி தமிழ்நாட்டோட எல்லா உரிமைகளையும் பறிச்சவங்க கூட கூட்டணி வச்சுக்கிட்டு எப்படி உங்களால் கூச்சமை இல்லாமல் பயணம் பண்ண முடியுது அது மட்டுமில்லை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறார் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி சமீபத்தில் பேசி இருக்கிறார் என்ன இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பள்ளி கல்லூரி கட்டக்கூடாதான் பாஜகவுக்கு பாஜக வயசாக பேச ஆரம்பிச்சுட்டார் அறநிலத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்க சட்டம் இருக்கு இது கூட தெரியாம நீங்க எப்படித்தான் முதலமைச்சராக இருந்தீர்களோ எனக்கு புரியல மறைந்த பெரிய பக்தவர் சேனம் காலம் தொடங்கி ஏன் மக்கள் துறை எம்ஜிஆர் அவர்களே முதலமைச்சராக இருந்தபோது பழனி ஆண்டவர் தொழில்நுட்ப கல்லூரியை திறந்திருக்கலாம் அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்ட கட்டடத்தை போன முறை நீங்கள் திறந்து வச்சிங்க அப்போ ஏதாவது மயக்கத்தில் போய் திறந்து வச்சுட்டு வந்தீங்களா இப்போ நாங்கள் கல்லூரி தொடங்கினா தப்பா பாஜக தலைவர்களே இந்த மாதிரி கல்லூரி தொடங்கக்கூடாதுன்னு இல்லை ஆனால் பழனிசாமி மட்டும் பேசுகிறார் இதை பார்த்தா ஒன்று தான் எனக்கு நினைவுக்கு வருது ஒரு திரைப்படத்தில் வடிவேலு படத்தில் தான் ஒரு காமெடி ஒன்று வரும் என்னென்னா கொடுத்த காசுக்கு மேலே என்னமா கூப்புறான் அந்த மாதிரி பாஜகக்காரங்களே பேசிகிட்டு இருக்காங்க இந்து சமய அறையத்துறையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு வரலாற்றும் இல்லாத அளவுக்கு திராவிட மாடலு செய்திருக்கக்கூடிய சாதனையோட லிஸ்ட்டு பெருசாக இருக்குது நான் பழனிசாமியை நேரடியாக கேட்கிறேன் ஏன் படிப்புனா உங்களுக்கு அவ்வளவு கசக்குது கல்விக்காக உண்மையிலே குரல் எழுப்புகிற மாதிரி இருந்தால் கும்பகோணத்தில் நம்முடைய முத்தமிழிகள் தலைவர் கலைஞருடைய பெயரான பல்கலைக்கழகம் அமைப்புகிறோன்னு சட்டமன்றத்தில் சட்டமே ஏற்றி அனுப்பி வச்சோம் ரெண்டு மாதம் ஆயிருக்கு அதுக்கு ஆளுநர் இதுவரையில் அனுமதி தராமல் இருக்கிறார் நான் கேட்டேன் இதை விட ஆளுநருக்கு என்ன வேலை இதுக்காக குரல் எடுப்போம் எதிர்கட்சித் தலைவருக்கு நெஞ்சுறம் இருக்கா நீங்கள் ஒன்றிய அரசு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நாங்கள் உறுதியோடு சொல்கிறேன் சட்ட ரீதியாக எதிர்கொண்டு கலைஞர் பல்கலைக்கழகத்தை நிச்சயமாக உறுதியாக அமைப்போம் மாண்பு எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமி அவர்களே மக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகங்களை செஞ்சுக்கிட்டு மக்களை எப்படி ஏமாற்றி விடலாம் என்று நப்பாசையோடு நீங்கள் என்ன பயணம் செஞ்சாலும் மக்கள் ஒருவரும் உங்களை ஏத்துக்க மாட்டாங்க ஏன்னா அதுதான் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு துரோகங்கள் தான் உங்கள் ஹிஸ்ட்ரி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற எதிரிகள் எப்படி வேண்டுமானாலும் வரட்டும் மக்களால் நீங்கள் எங்களோட ஓரணையில் தமிழ்நாடு ஒற்றுமையாக நிற்கணும் நம்மோட மண் மொழி மானம் காக்க என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகமும் மண்ணின் மைந்தரான கலைஞரின் கொள்கை வாரிசான இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் துணை நிற்போம் துணை நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்